இதே சைஸ் தான் பனி உள்ளதும் சின்ன.
சின்னது.
அந்த லைட்டில் வந்து சுற்றி இருக்குது வீட்டில், அது பெரிய.
ஆ,
ஏ எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், தேன் பிடிக்கிறதுக்கு நம்ம சாமான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தது மட்டும்தான் கோயிலில் ஒரு தேன் ஒன்று இருக்குது, அதுதான் பிடிக்க போகிறேன். இப்போ வாங்க போய் பிடிக்கலாம். பாருங்கள், இதை மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது, அங்கிட்டு இன்னொன்று கட்டியிருக்கு, அது தான் தேன் இருக்குது. இங்கே பாருங்கள், சாமி கும்பிட்ற இடம். அது வந்து மற்ற காட்டு கோயிலில் உள்ள மற்ற இடம். அப்படியே இங்கே போனோம்னா இங்கே தான் நம்மளே இதே சைஸ் தான் பனி உள்ளதும் சின்ன.
சின்னது.
அந்த லைட்டில் வந்து சுற்றி இருக்குது வீட்டில், அது பெரிய.
ஆ,
அந்த கூட கண்டுபிடிச்சி எப்படியா பிடிக்கணும்.
அது பம்பரம்.
பம்பர் இல்லை, ஆனால் தேன் தான் அதுவும்.
ம்,
பம்பரை பார்த்தா விளங்கும் இல்லை நமக்கு.
அது
மக்களை தேன் பிடிக்கிறதுக்கு வந்து நான் பெட்டி எடுத்து வந்திருக்கோம். அந்த பெட்டியில் தான் பிடிச்சி போட்டு போக போகிறோம். ஸோ வாங்க பிடிக்கிறது உங்களுக்கு வந்து லைவாக காட்டுறேன். ஸோ இது மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் நிறைய பார்க்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ
இருக்கா?
ஓ விளக்கு போடவும் கஷ்டம் இருந்துச்சுன்னா வராதுங்க பயந்துக்கிட்டு.
ம், சொல்லுங்கப்பா.
வந்து அப்படியே வாங்கி
தயிர் பெட்டி மேலே வைக்கணும்னா
போட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி விடுவோம். அப்படி ஓடாது, பறக்காது.
ஆனால் சாப்பாடு இப்படி ராஜா ஐயா பார்க்காத.
பிடிக்கிற நேரம் விலங்கும் பார்ப்போம். போய் இருந்துச்சு விலங்குறதுக்கு இருந்தால் நான் இப்படி பிடிச்சி பார்த்துங்க. நான் அதை பிடிச்சபடி போகிறேன்.
3
150
மேலே இருக்கணும்.
ஈ எங்கிட்ட பறக்குதுன்னு வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். எனக்கு ஏன் சுற்றி இருந்துச்சுன்னா ராணி அங்கே இருக்கும்.
ம்,
நான் நினைக்குமே இந்த கொடையில் இருக்கணும், இல்லாட்டி எனக்கு இருக்கான்னு பார்ப்போம்.
மேலே உள்ளது தான் இருக்கணும்.
இது ரொம்பவே சின்ன theni, ஆனால் நிறைய தேன் வைக்குமா இருக்கும் இது.
ம், மூடுவோமா?
பார்ப்போம் ராணி ஆனது காண்டு. அநேகமாக இங்கே தான் இருக்கணும். இந்த பாருங்க, இப்படி தான் கடிக்கும். கடிச்சு இப்படி வந்து சுற்றும். சுற்றுற நேரம் இந்த கடிச்சு விட்டுட்டு போயிருக்கு. இந்த வாசத்துக்கு தான் மற்ற கடிக்க வர்றது. அநேகமாக ராணி இதுக்குள்ளே தான் இருக்கணும். இங்கே இந்த குடமாரி கொஞ்சம் இருக்குது, அது கொஞ்சம் இருக்குது. அதை மெதுவாக பிடிச்சி போடுவோம். அப்புறம் இல்லை, இதெல்லாம் சின்ன theni, இதில் ராணி இல்லை. ராணி வந்து பெட்டிகளுக்கு தான் இருக்குது. இப்போ இந்த வெளியூரில் தான் உள்ளுக்கு போகுதுங்க. அந்த செத்து செத்து நீர் இங்கி அதுகளுக்கு இதாக இருக்கும். சாமான் 2 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சு அஞ்சாவது பிடிச்சி போடுறது போயாச்சு.
சரியா?
ம் சரி, இப்போ தூக்கிட்டு போனோம்னா அது வராது. 1 2 தானே. இங்கே நீங்கள் நின்று நின்று பார்த்துட்டு. ஓ டைல் தான் பாரம்.
மேலே சின்ன பலகை ஒன்று வெட்டி 9 இன்ச்சு பலகை தானே?
ரெண்டு துண்டு அடிச்சாரு.
ஆ, இது ராட்டு கட்ட தொடங்கின பிறகு இதே உயரத்துக்கு இன்னொன்று அடித்து வச்சுருக்கேன் மேலே புது ராட்டு ஒன்று.
ஆமாம், அடியில் விலை என்ன இல்லைண்ணா தானே.
இல்லை கணக்காக இருக்குது. இல்லை இல்லை, அப்படியே கொண்டு போனால் சரி.